அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நண்பர்களே, நான் என்னுடைய வீட்டில் இருக்கின்ற துளசி மரத்தை காட்டப் போகிறேன். இது கருந்துளசி, மிக விசேஷம். இது எடுக்கிறதும் கஷ்டம். கருந்துளசி இதுதான் கருந்துளசி. பாருங்கள் எப்படி இருக்க சொல்லி. இதில் கருப்பாக தெரியும். அன்னைக்கு இந்த கருப்பு மாதிரி இது கருந்துளசி, இது பூத்திருக்கிறது. இன்னைக்கு இது இது கருந்துளசி தான். வெண் துளசி கொண்டு அங்கால வருது. என்ன வருது சின்னது? இது வெண் துளசி. இதெல்லாம் கருந்துளசி. என்ன வைக்கிறது வெண் துளசி. கருந்துளசி விசேஷம். அதில் எப்படி இல்லைன்னா கருந்துளசியில் நிறைய மருந்து குணம் இருக்கிறது. என்ன என்ன வருது கருந்துளசி பாருங்கள். என்ன வைக்க துளசி பாருங்கள் எப்படி இருக்கிறான்னு சொல்லி. இதெல்லாம் நான் நாட்டினுடைய நினைக்கப்படும். இது ம மழையோட தண்ணியோட வந்த சாமான் இது. அது முளைச்சது, மழை பெஞ்சது, நல்லா பூத்திருக்கு. இதில் கொட்டையில் விழுந்தால் இதெல்லாம் கருந்துளசி. கொட்டையில் விழுந்தால் நெந்தம் கிடைக்கும், இன்னும் நமக்கு பிரயோசனம் கிடைக்கும். நீங்கள் பாருங்கள், இது கருந்துளசி மாஷா அல்லாஹ். என்ன வந்திருக்கா மாஷா அல்லாண்டு கருந்துளசி வந்திருக்கிறது. எல்லாவற்றையும் அடைக்கிற மாதிரி நீங்கள் பார்க்கண்டா. பாருங்கள் என்ன எப்படி இருக்கிறது. என்ன இதுதான் இந்த கருந்துளசி மாஷா அல்லாஹ். இது என்னென்னு சொன்னால் கைப்பிரவள்ளின்னு சொல்லுவாங்க. இதை இது கைப்பிரவள்ளி. நெய்யுடைய சாறு ரொம்ப பிரயோஜனம். அதுபோல் கருந்துளசி சாறும் ரொம்ப பிரயோஜனம். ஆக்களை தேடி திரிவாங்க. நான் இதை நாட்டிருக்கேன் மாஷா அல்லான்னு சொல்லி. இது நான் பொட்டில் நாட்டினதும் நல்லா வந்திருக்கேன் கருந்துளசி. அப்போ நமக்கு இந்த கைப்பிரவள்ளி இதுக்கு நமக்கு என்ன செய்ய வேண்டியதுன்னா, ரெண்டையும் நாம் எடுத்து சாறாக்கி என்ன குடித்த மனுஷனா தே தேனும் கலந்து சளி இருமல் எல்லாத்துக்கும் நல்லது. சும்மா வரக்குள்ளே பிச்சு நாம் களியை போட்டு வாக்கி வச்சு வேறு சாறை நாம் வந்து எடுக்கலாம். இருமல் சளிக்கு கை கண்ட மருந்து, கை கண்ட மருந்து. ஒரு ஆக்கள் வீட்டில் நம்ம வீட்டிலே நம்ம நாட்டி வைக்கணும். இதெல்லாம் சும்மா இருக்குது நாட்டுறானே. இதை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றவர்களுக்கும் இதை தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு தேவைண்டாலும் நான் என்னுடைய நான் தருவேன் இதெல்லாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.